என்னோட ரம்பத்தை சுத்தம் பண்ண எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பவும் இதை சுத்தம் பண்ண எனக்கு பிடிக்கும். இதை பராமரிக்கிறது எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கும். <laughs> கண்டிப்பா இது என்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட காலா தான் இருக்கணும். ஹலோ,
டே லக்கா, நீ வேலை பார்க்கறியா வேலை பார்க்கலையான்னு செக் பண்றதுக்காக நான் கொஞ்ச நாளைக்கு அங்க வந்து இருக்க போறேன்.
என்னது, நீங்க எதுக்கு வரீங்க ஐயா?
நான் இப்ப உடனே அங்க கிளம்பி வரேன். நான் வர்றதுக்குள்ள எனக்காக காட்டு பன்னியை வேட்டையாடி சமைச்சு வை.
என்னய்யா சொன்னீங்க? எனக்கு காட்டு பண்ணி எங்க இருக்குன்னு கூட தெரியாதுங்களே ஐயா. இவர் என்னைய கொஞ்சம் கூட சந்தோஷமாவே இருக்க விட மாட்டேங்கிறாரு. இப்போ உனக்கு என்ன ஆச்சு பூனை? பார்த்து நிதானமா நட. ஆஹா, இது என் அம்மாவுடைய சமையல் குறிப்பு புத்தகமாச்சே. இதுக்குள்ள ஏதாச்சும் இருக்குதான்னு பார்ப்போம். ஓ, என்னது பன்னி கபாபா? இது போதுமே. நான் காட்டு பண்ணியை கொடுக்குறேனா இல்ல கடையில வாங்கின பண்ணியை கொடுக்குறேனான்னு சாருக்கு எதுவும் தெரியாது. நான் அப்புறம் ஒரு முட்டாள் ஆக்கிடுவேன். நான் இன்னைக்கு நாள் பூரா ஒரு மரத்தை கூட வெட்டலையே. அந்த கரடிங்க ரெண்டும் என் நிலைமையை ரொம்ப மோசமாக்கி. ஆஹா, நம்ம ஆர்டர் பண்ண கறி வந்துருச்சு. ஆஹா, சாருக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நம்புறேன். யாருப்பா?
நான் தான்.
ஆஹா, சாராச்சு.
பன்றி காய்ச்சல் பரவிட்டு இருக்கு. பன்னிகளை சாப்பிடுறது நல்லது இல்ல. எனக்காக நீ இப்ப என்ன பண்ணு, நண்டு சமையல் பண்ணி வச்சிரு. ஓகேவா லக்கா? டே லக்கா, லக்கா,
நான் வந்து இப்போ நண்டு சாப்பிடணும். எனக்கு கொஞ்சம் நண்டு சமைச்சு கொடு. அது நான் ஓட்ட புழுவை சாப்பிட்டுடுச்சா? ஆட்டமா, நண்டு பிடிக்கிறது ஒன்றும் அம்புட்டு சுலபம் இல்லையே. ஆனா சமைக்கிறதுக்கு இம்முட்டு நண்டுங்க மட்டும் போதும். ஹலோ,
டே லக்கா, தண்ணில ஏதோ ஒரு நோய் பரவிட்டு இருக்கான். அதனால நீ நண்டெல்லாம் இப்ப சமைக்க வேண்டாம்.
என்னது?
அதனால நீ இப்ப என்ன பண்ண, நல்ல காய்கறிகளை வாங்கி சமைச்சு வச்சிரு, பழங்களும் வாங்கி வச்சிரு.
இவ்வளவு மணி நேரம் கஷ்டப்பட்டு நண்டுகளை பிடிச்சேன். இப்ப இது எதுக்குமே பிரயோஜனம் இல்லையே. அந்த ஆளு என்னோட நாளையே இப்படி வீணாக்கி போட்டானே. ஆஹா, என்னோட நாள் இன்னைக்கு நல்லா இருக்கு. சரிப்பா, வேலை முடிஞ்சுது.
டே லக்கா,
உங்களுக்கு என்னடா வேணும்?
<laughs> நான் தான் இந்த காட்டோட மணவாளன். இல்ல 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 இல்ல, அது காவலன். நாக்கு ஸ்லிப் ஆகி உளறிட்டேன். என்னடா சொல்றேன்னா?
போதும்டா தம்பி, பேசுனதெல்லாம் போதும். அடே லக்கா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மரியாதையா சொல்லு.
அப்ப நான் சும்மா அப்படியே காய்கறி எல்லாம் பறிச்சுக்கிட்டு இருந்தேன்.
மரங்களை வெட்டினது பத்தாதுன்னு இப்ப செடியும் புடுங்க ஆரம்பிச்சிட்டியா?
ஐயோ இல்லை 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 இல்லை, என்ன விட்டுறா. நான் அப்படியெல்லாம் எதுவும் பண்ண நினைக்கலடா. என்னோட சார் தாண்டா இதையெல்லாம் பண்ண வச்சாரு.
என்ன சொன்ன?
அவரு வர போறாரா, அவருக்காக நான் சமைச்சு வைக்கணும்டா. அப்படி இல்லடா என்னோட வேலை காலி ஆயிடும். என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. என்னோட வேலை போக போகுது.
அதுவும் நல்ல விஷயம் தான். அவர் மட்டும் ஒன்னு வேலையை விட்டு தூக்கிட்டாருன்னா அப்புறம் மரம் வெட்ட மாட்டேன்ல.
ஏட்டா எனக்கு மட்டும் அவருக்கு வேலை செய்ய பிடிச்சிருக்கா என்ன? ஐயோ அவர்கிட்ட என்னோட பணம் மாட்டிக்கிட்டு இருக்குடா. எனக்கு இந்த வேலை ரொம்ப அவசியம் தெரியுமாடா டபுளு. எனக்கு மரத்தை வெட்டுறதுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காதுடா.
டேய் அண்ணா, இவனை பார்த்தா எனக்கு வருத்தமா இருக்குடா. என்னடா பண்றது?
எனக்கு உதவி பண்றீங்களாடா? நான் இன்னும் கொஞ்சம் பொருட்களை மட்டும் தான்டா இங்க இருந்து எடுக்கணும்.
கொஞ்சம் பொருள் தான் வேணும், அது எங்க குகையிலேயே இருக்கு. உனக்கு வேணும்னா அதை எடுத்துக்கலாம்.
நிஜமாவாடா?
அப்புறம் இன்னொரு விஷயம், மரத்தை வெட்டுறத நிறுத்திடு, புரிஞ்சுதாடா?
புரிஞ்சுதுடா. அவர் மட்டும் என்னோட பணத்தை எல்லாம் கொடுத்துட்டாருன்னா நான் அவர்கிட்ட வேலை செய்யறதையே நிறுத்தி விடுவேன்.
ஆனா நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டா நாம என்ன சாப்பிடுறது? அத பத்தி நீ யோசிச்சியாடா அண்ணா?
இல்ல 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 இல்ல, அப்படியெல்லாம் இல்ல. நான் சொல்றது கேளு. இவனோட பாஸ் இவனை விட மோசமானவன். என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. விக்கோட பாஸ் வந்ததும் நாம அவனை பயமுறுத்திடலாம். அப்புறம் மரத்தை வெட்டுறதை பத்தி அவன் யோசிக்கவே மாட்டான். நான் சொல்றது உனக்கு புரிஞ்சுதாடா?
சரி
சரி. டேய் டப்ளூ.
இல்ல. இந்தாங்க.
ஏ பப்ளு டப்ளு, நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு நிறைய உதவி பண்ணிருக்கீங்கடா. அதனால இன்னைக்கு நான் உங்களுக்கும் சேர்த்து சமைக்கிறேன்.
டேய் அண்ணா, அங்க போறடா, நம்மளோட சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு போரு.
இதோ உங்களுடைய சாப்பாடு. கொஞ்சம் இருக்கடா, என்கிட்ட இன்னொரு விஷயமும் இருக்கு. இதோ.
ஏய் என்னது? எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? என்ன நினைச்சிட்டு இருக்க?
அடே முதல்ல நீங்க ரெண்டு பேரும் இதை சாப்பிட்டு பாருங்கடா. உண்மையிலே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
ஐயோ இல்ல
இல்ல,
<laughs> சாப்பிட ஆரம்பிக்கடா.
உன்னால எப்படி இப்படி எல்லாம் பண்ண முடியுது? நாங்க உனக்காக நிறைய உதவி பண்ணிருக்கோம்டா விக்கு. நீ இப்படி பண்ற?
சரி ஓகே, நீங்க இதை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லடா.
உன்னோட சாப்பாட்டெல்லாம் நீயே வச்சுக்கடா. டேய் தம்பி வாடா.
நீ ரொம்ப கெட்டவன்.
சரி போங்கடா, நானே இதை சாப்பிட்டுக்கிறேன். நானே இதை தனியா சாப்பிட்டுக்க வேண்டாம்.
டேய் லக்கா, நாளைக்கு காலையில நான் வரேன்.
நாளைக்கா? ஆனா ஒரு விஷயங்க ஐயா, எனக்கு வந்து போன மாசத்தோட சம்பளம் வேணும். அப்புறம் மிச்சம் மீதி இருக்கிற என்னோட பணமும் எனக்கு வேணுங்க ஐயா. அவரு போனை கட் பண்ணி போட்டாரு.
என்னதான் இருந்திருந்தாலும் இந்த கரடிங்க கிட்ட இப்படியெல்லாம் நடந்திருக்க கூடாது.
டேய் தம்பி, நாம அந்த விக்கு வீட்டுக்கு திரும்பவும் போகணும்னு நினைக்கிறேன்டா. என்ன சொல்ற? அவனோட பாஸுக்கு ஒரு பாடம் கத்து கொடுத்தாகணும்.
டேய் அண்ணா, நீ சொல்றது தான்டா சரி.
ஏ பாபுலு டபுளு, ரெண்டு பேரும் எங்கடா இருக்கீங்க? bablu dablu வெளியே வாங்கடா. எனக்கு யாராச்சும் உதவி பண்ணுங்க. ரெண்டு பேரும் எனக்கு உதவி பண்ணுங்கடா, வாங்க. உங்ககிட்ட நான் நடந்துகிட்ட விதத்துக்கு என்ன மன்னிச்சிருக்கடா. என்னை இங்க இருந்து வெளியில எடுத்து விடுங்கடா, ப்ளீஸ் உதவி பண்ணுங்க. நான் உங்களுக்கு பழம் பாதாம் என்ன கேட்டாலும் கொடுக்குறேன்டா. என்னைய இங்கேயே சாக விட்டுட்டு போயிடாதீங்கடா. நான் சொல்றதை கேளுங்கடா. எனக்கு உதவி பண்ணுங்கடா. நான் வாக்கு கொடுக்குறேன்டா. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் பண்றேன்டா. ப்ளீஸ் என்ன தயவு செஞ்சு இங்க இருந்து வெளியே எடுங்கடா. என்னை இங்கேயே விட்டுட்டு போயிடாதீங்கடா. எனக்கு உதவி பண்ணுங்களே, ப்ளீஸ் உதவி பண்ணுங்கடா. ரொம்ப நன்றிடா.
டேய் தம்பி, இவன்கிட்ட நாம ஜாக்கிரதையா இருக்கணும். சரி, நீ வாக்கு கொடுக்கறனா நாங்க நடந்தது எல்லாம் மறந்துடுறோம், சரியாடா?
ரொம்ப ரொம்ப நன்றிடா. சார் வந்துகிட்டு இருக்காருடா, ரெடியா இருங்க.
என்ன?
வரவேற்கிறோம்.
குட் மார்னிங் சார், எப்படி இருக்கீங்க? நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த சைக்கிள் எதுக்கு வந்திருக்கீங்க? நான் ஒரு விஷயம் கேட்கவா? நீங்க ஏன் இந்த மாதிரியான ட்ரெஸ் போட்டிருக்கீங்க?
எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, அதனாலதான் நான் எச்சரிக்கையோடு இருக்கேன்.
சரி வாங்க சார், நீங்க ஏதாவது சாப்பிட்றீங்களா? இந்த வெளிநாட்டு பழங்கள்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேங்க ஐயா. இதையும் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க. இது இந்த ஊரை சேர்ந்தது, ரொம்ப சுவையா இருக்கும். நாம போன மாசம் சம்பளத்தை பத்தி கொஞ்சம் பேசலாமுங்க ஐயா. அதை நீங்க கொண்டு வந்திருக்கீங்கல்ல, அந்த பணம் எனக்கு அவசியமா தேவைப்படுது. இங்க பாருங்க ஐயா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. நீங்க கண்டிப்பா அந்த பணத்தை எல்லாம் எனக்கு கொடுத்துதான் ஆகணும். ஓ ஹலோ, யாருப்பா பேசுறது?
டேய் லக்கா, இன்னைக்கு என்னால வர முடியாது.
என்ன சொல்றீங்க?
எனக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு.
அப்படியா விஷயம்?
அதனால நான் அப்புறம் எப்பயாவது வரேன்.
அடே நிறுத்து, ஏமாத்து பயலே, உன்னோட முகத்தை காட்டுறா.
என்னது நீங்களா?
உங்க எல்லாராலையுமே எனக்கு கஷ்டம் தான்டா. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமாடா? என்னோட விதிய இவ்வளவு மோசமா இருக்கு. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
டேய் லக்கா, நீ வருத்தப்படாதடா.
உன் கூட நாங்க இருக்கோம்டா. இப்போ எழுந்துரு.
ஏ வாடா லக்கா, நம்ம ஏதாவது சாப்பிடலாம்.
எதுக்காகடா என்கிட்ட இவ்வளவு நல்லா நடந்துக்கிறீங்க?
ஏன்னா நாம நண்பர்கள்.
நண்பர்களா? உண்மையாவா?
கண்டிப்பா நாம இப்ப நண்பர்கள்.
வாங்க.
வா போய் சாப்பிடலாம்.
நாம போய் சாப்பிடலாம்டா.